கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். டிசம்பர் 2024 ஞாயிறுக்கிழமை 8ஆம் தேதி, மேஷம் ராசி நண்பர்களே இன்றைய தினம் உங்கள் சிந்தனைகள் தெளிவாக இருக்கும். தொழிலில் எதிர்பாராத வெற்றிகள் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். நிதி நிலை மேம்படும். குடும்ப உறவுகள் உறுதியாகும். பயணங்களால் கூடுதல் வாய்ப்புகள் உருவாகும். மிதுனம் ராசி நண்பர்களே திட்டமிட்ட செயல்பாடுகள் வெற்றியடையும். புதிய நண்பர்கள் மூலம் நன்மை ஏற்படும். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். கடகம் ராசி நண்பர்களே இன்று நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகளை காணலாம். தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றியாகும். குடும்ப உறவுகளில் நிம்மதி நிலவும். சிம்மம் ராசி நண்பர்களே தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதார வளர்ச்சி.